பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ரொம்ப நாள் கழிச்சு என்னோட சிநேகிதிகளை பார்க்க போறேன். சந்தோஷமாவும் இருக்கு, படபடப்பாவும் இருக்கு. இதோ நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு.
ஹே செல்வி, வா வா வா. நம்ம கல்லூரியில படிக்கும்போது எப்படி இருந்தியோ இப்பவும் அப்படியே தான் புள்ள இருக்க நீ.
நீ மட்டும் என்னவா, சொல்லப்போனா உனக்கு வயசு ஏறினதே தெரியல. இப்பவும் நீ கல்லூரியில படிக்கிற பொண்ணு மாதிரியே தான் இருக்கிற.
அது சரி, செல்வி கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன?
ஆமா, வேற யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
நீதான் நல்ல பொண்ணா மொத ஆளா வந்திருக்க. மத்த எல்லாரும் ஏதோதோ ஒரு காரணத்தினால நேரம் கழிச்சுதான் வருவாங்க.
அது வரைக்கும் என்ன செய்ய?
ஏன் செல்வி, நான் இல்ல? நீ எங்க வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஓய்வெடு. உன்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. நமக்கு அப்படியே நேரம் இருந்தா நம்ம கல்லூரிக்கு போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்குள்ள நம்ம தோழிங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரா வந்துருவாங்க.
எனக்கும் உன்கிட்ட பேச நிறைய விஷயம் இருக்கு. எத்தனை வருஷத்துக்கு கதை பேசணும். வா மரகதம், உங்க வீட்டுக்கே போவோம். அட, வீடு பிரமாதமா இருக்கே. வீடு பால் காய்ச்சினப்ப வந்தது, அதோட இப்பதான் வரேன். மரகதம், வீட்டை நல்ல அழகாவே வச்சிருக்க.
அப்படியா சொல்ற? ஆமா, நீ எத்தனை வருஷம் கழிச்சு வர. சரி உள்ள வா செல்வி, இந்த கைது கட்டில்ல படுத்து ஓய்வெடு. நீ பிள்ளைகளையும் கூட்டிட்டு வருவேன்ல நினைச்சேன்.
இன்னைக்கு தானே முத முதலா நாம எல்லாரும் சந்திக்கிறோம். அடுத்த முறை பிள்ளைகளை கண்டிப்பா கூட்டிக்கிட்டு வரேன்.
அதுவும் சரிதான். சரி, நீ இங்கேயே இரு, நான் இதோ பக்கத்து தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன மரகதம், அப்படி என்ன அவசரமான வேலை?
ஒன்னும் இல்ல செல்வி, இந்த சீட்டையும் பணத்தையும் கடையில கொடுத்துட்டு வந்துடுறேன், அவ்வளவுதான். அவங்க இதுல இருக்க பொருட்களை வயலுக்கு கொடுத்து அனுப்பிடுவாங்க.
வயலுக்கா? உரம் ஏதோ வாங்குறீங்களா என்ன?
இல்ல செல்வி, பயிரை நோய் தாக்க கூடாதுல்ல, அதுக்கான மருந்து எல்லாம் பார்த்து பார்த்து விலை ஒசந்ததா போட்டாதானே மகசூல் நல்லா இருக்கும்.
என்ன மரகதம் சொல்ற? பயிருக்கு தேவையான நோய் மேலாண்மை முறைகளை அந்தந்த காலத்துல சரியா செய்தாலே போதுமே. ஆமா, என்ன பயிர் போட்டிருக்கீங்க?
நிலக்கடலை தான்.
மரகதம், நிலக்கடலையில ஏற்படுற நோய்களை சமாளிக்க நிறைய வழிமுறைகள் இருக்கு.
ஓ செல்வி, உனக்கு அதெல்லாம் கூட தெரியுமா? அது என்னன்னு எனக்கும் சொல்ல.
கண்டிப்பா மரகதம், நான் சொல்றதை விட இவங்க சொல்ற விவரங்களை கேளு, உனக்கு தெளிவா புரியும். நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் ப. நாராயணன் அவங்க தான் சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க புள்ள.
நிலக்கடலையில் வரக்கூடிய நோய்கள் சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நோய்கள்லாம் நம்ம நிலக்கடலையில் வருது, அதே மாதிரி அதை எப்படி ஒருங்கிணைந்த முறையில் நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத சம்மந்தமாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான எண்ணெய் வித்து பயிர், அதிக அளவில் வந்துட்டு நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான எண்ணெய் வித்து பயிர். நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளோட ஒப்பிடுறப்போ 3ல் 1 பங்கு தான் நம்ம மகசூல் எடுக்கிறோம். காரணம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, சரியான பராமரிப்பு முறை ஒன்றும் இல்லை. அடுத்தது நிறைய பூச்சி நோய்களுடைய பாதிப்பு இருப்பதனால நமக்கு மகசூல் இழப்பு வந்துட்டு பெரிய அளவில் இருக்குது. இப்போ நெல்லுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மற்ற பயிர்களுக்கு வந்துட்டு பெரும்பாலான இடங்களில் வந்துட்டு நம்ம கொடுக்கறதே கிடையாது. அந்த விதத்தில் ஒருங்கிணைந்த முறையில் எப்படி நிலக்கடலையில் நோய் மேலாண்மை செய்யறதுன்ற பகுதியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நோய்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நோய்கள் வந்துட்டு உருவானாலும் பெரிய அளவில் வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள்ன்ட்டு பார்த்தோம்னா வந்துட்டு ஒரு 6 நோய்கள் தான் வந்துட்டு நிலக்கடலையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த விதத்தில் முக்கியமான நோயின்ட்டு பார்த்தோம்னா வேரழுகல் நோய், அடுத்தது தண்டழுகல் நோய், அடுத்தது டிக்கா இலைப்புள்ளி நோய்களில் 2 வகையான டிக்கா இலைப்புள்ளி நோய்கள் இருக்குது. முன்பருவ டிக்கா, பின்பருவ டிக்கா இலைப்புள்ளி நோய்கள் இருக்குது. அடுத்தது இலைப்புள்ளி நோய் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இலை கருகல் நோய் ஒன்று பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வைரஸ் நோய், நச்சுயிரி நோயும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான நோயாகும். இதில் ஒவ்வொரு நோயும் எந்த மாதிரியான காலகட்டங்களில் வரும், எந்த மாதிரியான அறிகுறிகளை வெளிப்படுத்தும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கலாம். முதல்ல வேரழுகல் நோயை பொறுத்த வரைக்கும், அதாவது விதை விதைச்சதுலேருந்து வந்துட்டு அறுவடை வரைக்குமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது தான் அந்த வேரழுகல் நோய். குறிப்பாக வந்து இது வறட்சியான காலகட்டங்களில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். விதை வந்து உள்ளே நம்ம போட்ட உடனே மேலே இருக்கக்கூடிய தோலே வந்துட்டு அழுகி போயிடும். முதல்ல அதனுடைய பாதிப்பு. இரண்டாம் கட்ட பாதிப்பு முளைச்சி வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்னா, வேர் பகுதி முழுக்க வந்துட்டு அழுகிடும். வேர் வந்து நார் நாராக உறிஞ்சிட்டு இருக்கும். நம்ம செடியை கையோடு இழுத்தோம்னா கையோடு வந்துடும். குறிப்பாக நிலக்கடலை வயல்களில் நம்ம பார்க்குறப்போ நிறைய செடி அங்கங்கே வந்துட்டு காஞ்சிட்ருக்கும். ஸோ இந்த நோயுடைய பாதிப்பு பெரிய அளவில் மகசூல் இழப்பை வந்துட்டு ஏற்படுத்தும். குறிப்பாக வந்துட்டு ஒரு சைக்கிள் டயரை நம்ம போட்டோம்னா வந்துட்டு ஒரு 33 செடி இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு செடிக்கும் வந்துட்டு ஒவ்வொரு மூட்டைன்றது தான் கணக்கு. ஸோ நமக்கு பயிர் வந்து சரியான அளவில் எண்ணிக்கையில் பராமரித்தா தான் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மகசூல் வரும். ஆனால் இந்த பயிர் எண்ணிக்கை குறைவான அளவில் இருக்கிறப்போ நமக்கு விளைச்சல் இழப்பு வந்துட்டு ரொம்ப இயல்பாக வந்து அமைஞ்சிடுது. அதனால் இந்த நோயுடைய பாதிப்பை வந்துட்டு கண்காணித்து சரியான முறையில் வந்துட்டு நம்ம நிவர்த்தி செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தண்டழுகல் நோய், அடுத்த நோய் தண்டழுகல் நோயை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அந்த அறுவடை காலங்களில் தென்படும். அறுவடைக்கு முன்னாடியும் சில சமயங்களில் தென்படும். எந்த இடத்துலன்னா நமக்கு தண்டும் மண்ணும் வந்து இணையிற அந்த இடங்களில் வந்துட்டு வெள்ளை நிறத்தில் வந்துட்டு பூஞ்சான வளர்ச்சி வந்துட்டு தென்படும். அந்த பூஞ்சான வளர்ச்சி ஏற்பட்ட அந்த செடிகளை பிடிச்சி இழுக்கிறப்போ வேர்பகுதி வந்து மண்ணுக்குள்ளவே நின்றுடும். நமக்கு செடி மட்டும் வந்துட்டு கையோடு வந்துடுவாங்க. குறிப்பாக அறுவடை சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம காய் பிடுங்கிறப்போ வந்துட்டு காய் எல்லாம் வந்துட்டு மண்ணுக்குள்ளேயே நின்றுடும். ஸோ இதுதான் இந்த நோயுடைய முக்கியமான அறிகுறி. அடுத்தது டிக்கா இலை புள்ளியை பொறுத்த வரைக்கும் முன்பருவ டிக்கா பின்பருவ டிக்கான்ட்டு வந்துட்டு பிரிச்சுட்டு இருக்கோம். நமக்கு முதல் ஒரு 45 நாட்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இலைப்புள்ளி, அதாவது இலையில் வந்துட்டு கருப்பு நிறத்தில் ஒழுங்கான வடிவத்தில் வந்துட்டு வட்ட வட்டமாக புள்ளிகள் இருக்கும். அந்த புள்ளியை சுற்றி மஞ்சள் நிறத்தில் வளையம் மாதிரியான ஒரு அறிகுறியை வந்துட்டு ஏற்படுத்தும். இதுவே பின்பருவ டிக்கான்றது 45 நாட்களுக்கு மேலே வந்து உருவாகக்கூடியது. அந்த 45 நாட்களுக்கு பின்னாடி வரக்கூடிய இலைப்புள்ளிகள் ஒழுங்கான வடிவத்தில் இருக்காது, நிறைய புள்ளிகள் இருக்கும். அதே மாதிரி அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையம் இருக்காது. இதுதான் இந்த ரெண்டிற்குமான வந்துட்டு வித்தியாசம். இந்த நோய்களும் வந்துட்டு மிகப்பெரிய விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக பின்பருவ டிக்கான்றது கிட்டத்தட்ட ஒரு 70 நாளில் வந்துட்டு இலை முழுக்க வந்துட்டு கொட்டிடும். கரெக்டாக காய் முத்தக்கூடிய சமயத்தில் இலையெல்லாம் கொட்டிடுச்சுன்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய வந்துட்டு விதைகளுடைய அளவு வந்துட்டு ரொம்ப குறைவான அளவில் இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் வந்துட்டு ரொம்ப குறைவான அளவில் தான் நமக்கு கிடைக்கும். நிறைய ஒற்றை காய்களாக இருக்கும். வந்துட்டு ஒற்றை விதை காய்களாக வந்துட்டு நமக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி அடுத்த நோயை பொறுத்த வரைக்கும் துருநோய். துருநோயை பொறுத்த வரைக்கும் இலைக்கு அடியில் வந்துட்டு துருபிடிச்ச மாதிரியான அறிகுறி இருக்கும். இலைக்கு மேற்பரப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் நிறமாற்றம் ஏற்படும். இதுதான் வந்துட்டு முக்கியமான அறிகுறி. அதே மாதிரி வந்துட்டு இலைக்கருகல் நோய் வந்து ஆல்டர்னேரியா மூலமாக வரக்கூடியது. இந்த இலைக்கருகல் நோயை பொறுத்த வரைக்கும் இலை ஓரங்களில் அங்கங்கே வந்துட்டு இலை காஞ்ச மாதிரியே இருந்து உள்வாக்கில் வந்துட்டு அப்படியே அதனுடைய பாதிப்பு பரவும், நிறைய இலைகள் கொட்டிடும். அதே மாதிரி நச்சுயிரி நோயின்ட்டு சொல்லக்கூடிய வைரஸ் நோய். ஸோ இந்த நோய் வந்ததுன்னா பயிர் வந்து குட்டையாக இருக்கும், நிறைய பக்க கிளைகள்லாம் வந்து புதர் மாதிரி இருக்கும். ஸோ அதில் காய் உருவாகவே உருவாகாது, ரொம்ப குறைவான குட்டையான வளர்ச்சி மட்டுமே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வைரஸ் நோய். இந்த நோய்களெல்லாம் எந்த மாதிரியான பயிர் பாதுகாப்பு யுத்திகளை கையாளலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நல்ல மண்ணை வந்து வளமாக வச்சுக்கணும். ஸோ அந்த விதத்தில் நிறைய எரு கொட்டலாம். அடுத்தது மண்புழு உரம் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கடைசி உழவின் போது வந்து நம்ம வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்குன்ட்டு சொல்லக்கூடிய இந்த பிண்ணாக்கு ஐட்டங்கள்லாம் நிறைய பயன்படுத்துகிறப்போ மண் வளமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பயிர்களில் நோயை ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சானங்களுடைய வளர்ச்சியையும் வந்துட்டு கொஞ்சம் மட்டுப்படுத்தும். அடுத்த முக்கியமான விஷயம், கோடை காலங்களில் குறிப்பாக சித்திரை வைகாசி அந்த சமயங்களில் வயலை வந்து கோடை உழவு செய்கிறது மூலமாக மண்ணுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நோய்களுடைய பூஞ்சான இலைகளோ அதனுடைய வித்துக்களோ வந்துட்டு நேரடியாக சூரிய ஒளியில் படுறப்போ வந்துட்டு அதனுடைய தாக்கத்தை வந்துட்டு பெரிய அளவில் நம்ம வந்துட்டு குறைக்க முடியும். அதே மாதிரி வயல் வரப்புகளில் களைகள் இல்லாமல் கொஞ்சம் சுத்தமாக பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நிறைய மேம்படுத்தப்பட்ட ரகங்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். அதே மாதிரி நல்ல சான்று பெற்ற அட்டைகளோடு இருக்கக்கூடிய வந்துட்டு விதைகளை வாங்கி விவசாயிகள் பயன்படுத்தணும். தொடர்ச்சியாக வந்து நோய் பாதிப்படைஞ்ச வயல்களிலிருந்து எடுக்கக்கூடிய விதைகளை பயன்படுத்துகிறப்போ நோய்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப சவாலாக இருக்கும் விவசாயிகளுக்கு. அதனால் நல்ல சான்று பெற்ற விதைகளோ நல்ல தரமான விதைகளை வந்துட்டு நம்ம தேர்வு செஞ்சு அந்த விதைகளை விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விதை நேர்த்தியை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதங்களில் விதை நேர்த்தி செய்யலாம். ஒன்று உயிரியல் முறையில் நம்ம விதை நேர்த்தி செய்யலாம். இரண்டாவது வந்து ரசாயனங்கள் மூலமாக விதை நேர்த்தி செஞ்சு வந்துட்டு விதைப்பு செய்யலாம். ரசாயனத்தை பொறுத்த வரைக்கும் டெபுகோனசோல்ன்ட்டு சொல்லக்கூடிய ரசாயனம் பூஞ்சான கொல்லி, இது வந்து 1 கிலோ விதைக்கு வந்து 2 கிராம்ன்ற அளவில் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அதை காய வச்சுட்டு இருந்து விதை நேர்த்தி செஞ்சு நம்ம விதைக்கலாம். இல்லை நான் உயிரியல் முறையில் விதை நேர்த்தி செய்யணுன்ட்டு விருப்பப்பட்டோம்னா ட்ரைகோடர்மா விரிடின்ட்டு சொல்லக்கூடிய பூஞ்சானத்தையோ அல்லது சூடோமோனாஸ் அல்லது பேசில்லஸ் சப்டிலிஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய பாக்டீரியாவையோ வந்துட்டு பயன்படுத்தி 1 கிலோ விதைக்கு 10 கிராம்ன்ற அளவில் நம்ம பயன்படுத்தி எத்தனை கிலோ நம்ம விதைக்க போகிறோமோ அத்தனை கிலோவுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நம்ம இந்த உயிரியல் பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தி விதை நேர்த்தி செஞ்சு விதைப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக விதைக்கிறப்போ வந்துட்டு ரொம்ப ஆழமாக விதையை விதைப்பு செஞ்சிட்டோம்னா இந்த வேரலுகள் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மேலோட்டமாகவே விதைப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி விதை நேர்த்தி செஞ்சதுக்கப்புறம் மண் மூலமாக வந்து ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் அல்லது பேசில்லஸ் சப்டிலிஸ் இதில் ஏதாவது ஒரு பாக்டீரியா ஒரு ஏக்கருக்கு ஒவ்வொரு கிலோன்ற அளவில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டு மக்கின எருவோட மிக்ஸ் பண்ணி ஒரு வார காலங்கள் இல்லாட்டி ஒரு 10 நாள் வைத்திருந்து அதுக்கப்புறம் நம்ம நிலத்துல வந்துட்டு போட்டு விடுறப்போ மண் மூலமாக வரக்கூடிய அனைத்து நோய்களும் வந்துட்டு கட்டுப்படுத்தப்படும். ஸோ ட்ரைகோடர்மா விரிடின்றது ஒரு நல்ல பூஞ்சானம். ஸோ இதை வந்து ஒரு ஏக்கருக்கு 1 கிலோவும் ட்ரைகோடர்மா விரிடியோட நீங்கள் சூடோமோனாஸ் 1 கிலோவையும், சூடோமோனாஸ் கிடைக்காத சமயங்களில் நீங்கள் பேசில்லஸ் சப்டிலிஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியாவையும் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ. ஸோ விதைக்கிறப்போ ஒரு முறையும், அதே மாதிரி ஒரு மாத கால இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை, இந்த மாதிரி 2 முறை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ மண் மூலமாக வரக்கூடிய அனைத்து நோய்களும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே மாதிரி நிறைய பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் இருக்குது. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமினோ அமிலம், இந்த மாதிரியான வளர்ச்சி ஊக்கிகளை வந்துட்டு நீங்கள் தெளிப்பு செய்யலாம். இந்த மாதிரி தெளிப்பு செய்கிறப்ப இயற்கையாகவே வந்துட்டு பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு உருவாகும். ஸோ அதன் மூலமாகவும் வந்துட்டு பயிர்கள் நல்ல விளைச்சலை வந்துட்டு கொடுக்கும். ஸோ இது இல்லாமல் வந்துட்டு பயிர்களுக்கு உங்களுக்கு பாதிப்பு நோய்கள் மூலமாக அதிகமாக இருக்குன்ட்டு நீங்கள் யூகிச்சிங்கன்னா நீங்கள் ரசாயன பூஞ்சான கொல்லி மருந்துகளை பயன்படுத்தலாம். குறிப்பாக மேன்கோசெப்ன்ட்டு சொல்லக்கூடிய மருந்து அனைத்து விதமான இலைகளுக்கு வரக்கூடிய இலைகளில் தென்படக்கூடிய நோய்களுக்கு மேன்கோசெப்ன்ட்டு சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லி மருந்தை ஒரு ஏக்கருக்கு 500 கிராம்ன்ற அளவில் வந்துட்டு தெளிப்பு செய்யலாம். அதே மாதிரி டிக்கா இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்துறதுக்காக குளோரோதலோனில்ன்ட்டு சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லி மருந்தை ஒரு ஏக்கருக்கு 200 கிராம்ன்ற அளவில் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி துருநோயோ இல்லாட்டி பின்பருவ டிக்கா இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்துறதுக்காக எக்ஸகோனசோல்ன்ட்டு சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லி மருந்தை ஒரு ஏக்கருக்கு 200 மில்லின்ற அளவில் வந்துட்டு நீங்கள் தெளிப்பு செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது வந்துட்டு உங்களுக்கு மண் மூலமாக வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, அதாவது பொருளாதார ரீதியாக வந்துட்டு உங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்றப்போ நீங்கள் காப்பர் ஆக்சிக்ளோரைன்ட்டு சொல்லக்கூடிய மருந்தை வந்து மணலோட மிக்ஸ் பண்ணியோ இல்லாட்டி நீங்கள் பாசன நீரோடையோ வந்துட்டு கரைச்சி கொடுக்குறப்போ மண் மூலமாக வரக்கூடிய தண்டல்கள் நோய், வேரல்கள் நோயை ஓரளவுக்கு நீங்கள் சிறப்பான முறையில் வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். இவ்வளோ நேரம் சொன்ன இந்த தொழில்நுட்பங்களெல்லாம் கையாளுறப்போ நிச்சயமாக நிலக்கடலையில் வரக்கூடிய பூச்சிகள் நோய்களுடைய பாதிப்பை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த மாதிரி கட்டுப்பாட்டில் இருக்கிறப்பவே நமக்கு நிச்சயமாக கூடுதலாக மகசூல் கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம சொன்ன ரசாயன மருந்துகளையோ இல்லாட்டி உங்களுடைய வட்டார வேளாண் விரிவாக்க மையங்களில் இருக்கக்கூடிய உங்கள் பகுதிக்கான வந்துட்டு வேளாண் அதிகாரிகளோட வந்துட்டு நீங்கள் பரிந்துரைகளை கேட்டு அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் மருந்து தெளிப்பு செய்கிறப்போ உங்களுக்கு செலவு குறையும். நேரடியாக நம்ம மருந்து கடைகளை வந்துட்டு அணுகிறப்போ அவங்க நிறைய மருந்துகளை வந்துட்டு கொடுத்து உங்களுக்கு தேவையில்லாத வந்து பண விரயத்தை ஏற்படுத்திடுவாங்க. ஸோ நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன தொழில்நுட்பங்களை வந்துட்டு கையாண்டு மிக நல்ல முறையில் மகசூல் எடுத்து பயன்பெறுமாறு உங்களை எல்லாரையும் அன்போடு நான் கேட்டுக்கிறேன்.
மரகதம், நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் ப. நாராயணன் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
நிலக்கடலையில என்னென்ன நோய்கள் எந்தெந்த பருவத்துல வரும், அதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்களே.
ஆமா மரகதம், மண் வளத்தை சீரா பாத்துக்கிட்டா பயிர்ல ஏற்படக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்திடலாம் பாரு.
விதை தேர்வு, விதை நேர்த்தி தொடங்கி எப்படி நோய்களை ஒருங்கிணைந்த முறையில கட்டுப்படுத்தலாம்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த முறைகள் எளிமையாவும் இருக்கே. அவசியம் இந்த விவரங்களை மச்சானுக்கும் எடுத்து சொல்லி நாங்களும் பயன்படுத்திக்க போறோம்.
சரியான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அத பயன்படுத்தணும்னு நினைக்கிறியே, அதுதான் புத்திசாலித்தனம். என்ன பேசிக்கிட்டே இருக்கும்போது எங்க எழுந்திருச்சு போற?
செல்வி, நம்ம தோழிங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அட அப்படியா?
இரு செல்வி, நான் அவங்களெல்லாம் இங்கேயே கூட்டிக்கிட்டு வரேன்.
மரகதம், நானும் வரேனே. அட ஆமா, நம்ம தோழிகளே தான். எல்லாரும் பேசி அரட்டை அடிச்சு சிரிச்சுக்கிட்டே வராங்க பாரு. இவங்களெல்லாம் பார்த்த உடனே மனசே ஜில்லுன்னு ஆயிருச்சு.
ஆமா செல்வி, பசுமையான கல்லூரி நாட்களை நினைக்கும் போதே நம்ம மனசு சில்லுன்னு ஆயிடும். அதை மறக்க முடியுமா?
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயிர் மேம்பாட்டில் பஞ்சகவ்யா. பஞ்சகவ்யா ஒரு சிறந்த இயற்கை உரமாக மட்டுமன்றி பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் உயிர் திரவமாகவும் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பாற்றலை ஊக்குவிக்கும் காரணியாகவும் விளங்குகிறது. தமிழ்நாட்டில் பஞ்சகவ்யா இயற்கை வழி வேளாண்மையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் உலக அளவில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரிய தொழில்நுட்பத்தில் அனுபவம் வாய்ந்த இயற்கை வழி சாகுபடியாளர்களின் சீரிய செயல்முறைகளின் அடிப்படையில் பஞ்சகவ்யா தயாரிக்கப்படுகிறது.
பஞ்சகவ்யா தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள் மற்றும் அதன் பயன்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். மாட்டின் கோமியத்தில் அதிக அளவுள்ள யூரியாவானது உரம் மற்றும் ஹார்மோனாக செயல்படுகின்றது. கோமியத்தில் யூரிக் அமிலம், ஹிப்யூரிக் அமிலம், sodium chloride, calcium sulphate, magnesium sulphate போன்ற தாதுக்கள் உள்ளன. பசுஞ்சாணத்தில் 82% நீரும் 18% திடப்பொருளும் உள்ளது. மாட்டுப்பால் சாருண்ணி பாக்டீரியாவிற்கு சிறந்த ஊடகமாக உள்ளதோடு நச்சுயிரிகளுக்கு எதிர்கொல்லியாகவும் விளங்குகின்றது. பாலில் உள்ள புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், அமினோ அமிலம், கால்சியம், ஹைட்ரஜன், லாக்டிக் அமிலம் மற்றும் லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா போன்றவை பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. பசு நெய்யானது பயிர் வளர்ச்சியை மேம்படுத்த பண்டைய காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் வைட்டமின் ஏ, பி, கால்சியம் மற்றும் கொழுப்பு பொருட்கள் உள்ளன. மேலும் வெட்டுக்காயங்களில் தொற்று நோயை தடுக்கும் குளுக்கோசைடும் இதில் உள்ளது. மாட்டுத் தயிரில் அதிக அளவில் நொதித்தலுக்கு காரணமான நுண்ணுயிர்கள் உள்ளன. கரும்புச்சாறானது நுண்ணுயிர்களை ஊக்குவிப்பதன் மூலமாக நொதித்தலுக்கு உதவுகின்றது. தென்னை இளநீரானது பயிர்களின் பச்சையத்தை அதிகப்படுத்தும் தன்மையை கொண்டுள்ளது. அதோடு விலை மலிவானதும் கூட. பசுஞ்சாணம் 5 கிலோவுடன் பசு மாட்டு நெய் 1 லிட்டரை கலந்து ஒரு பிளாஸ்டிக் வாளியில் 3 நாட்கள் வைத்து பின்பு தினம் ஒரு முறை இதை பிசைந்துவிட வேண்டும். 4வது நாள் மற்ற பொருட்களுடன் இவற்றை ஒரு வாயகன்ற மண் பானை அல்லது சிமெண்ட் தொட்டி அல்லது பிளாஸ்டிக் தொட்டியில் போட்டு கையால் நன்கு கரைத்து கலக்கி கம்பி வலையால் மூடி நிழலில் வைக்கவும். ஒரு நாளைக்கு இருமுறை வீதம் காலையிலும் மாலையிலும் 20 நிமிடங்கள் கிளறிவிட வேண்டும். இது பிராணவாயுவை பயன்படுத்தி வாழும் நுண்ணுயிரிகளின் செயல்திறனை ஊக்குவிக்கின்றது. இந்த முறையில் 15 நாட்களில் பஞ்சகவ்யா தயாராகிவிடும். இதிலிருந்து 3% கரைசல் தயாரிக்கப்பட்டு ஹெக்டருக்கு 500 லிட்டர் வீதம் கை தெளிப்பான் கொண்டு தெளிக்கலாம். பயிர் மேம்பாட்டில் பஞ்சகவ்யா எவ்வாறு உதவுகிறது? தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கின்றது. பயிர்களின் வளர்ச்சியை மேம்படுத்துகின்றது. பயிர்களில் வேர் பெருக்கத்தினை அதிகரிக்கின்றது. பூச்சி மற்றும் நோய் தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாக்கின்றது. தரமான விளைபொருட்களை உற்பத்தி செய்ய உதவுகின்றது. பயிர்களின் விளைச்சலை 20 முதல் 23% அதிகரிக்கின்றது. பயிர் மேம்பாட்டில் பஞ்சகவ்யா முக்கிய பங்கு வகிக்கின்றது. பஞ்சகவ்யாவினை பயன்படுத்தி அதன் முழு நன்மைகளையும் விவசாயிகள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்கள் மற்றும் மேலாண்மை முறைகள். எண்ணெய் வித்து பயிர்களில் சூரியகாந்தி இரண்டாவது முக்கிய பயிராகும். இந்த பயிர் இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது. அதிக எண்ணெய் சத்து உள்ளதாகவும் பல்வேறு இடங்களில் பயிரிட உகந்ததாகவும் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கரூர், ஈரோடு, திண்டுக்கல், விழுப்புரம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் பயிரிடப்படுகின்றது. சமீப காலமாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் வெளியிடப்பட்ட ரகங்கள் மற்றும் கலப்பினங்களில் அதிகமாக தென்படுகின்றன. சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்களில் இலைப்புள்ளி, சாம்பல், கரியழுகல் மற்றும் கருகல் நச்சுயிரி நோய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நோய்களால் 20 முதல் 40% விளைச்சல் பாதிக்கப்படுகின்றது. இலைப்புள்ளி நோய் தாக்கிய இலைகளின் மேல் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். அடர் பழுப்பு அல்லது கருப்பு நிற புள்ளிகள் முதலில் அடி இலையிலும் பின்னர் மேல் மற்றும் மத்திய இலைகளிலும் தோன்றும். இப்புள்ளிகளைச் சுற்றி செல்கள் இறந்து மஞ்சள் நிற வளையம் இருக்கும். புள்ளிகளின் மேல் ஒன்றின் மேல் ஒன்றான வளையக்கோடுகள் தென்படும். இப்புள்ளிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பெரிதாகி இலைகள் உதிர்ந்துவிடும். மேலும் இப்புள்ளிகள் இலைக்காம்பு, தண்டு மற்றும் பூக்களின் பாகங்களிலும் பரவி காணப்படும். இதை கட்டுப்படுத்த மான்கோசெப் பூஞ்சான கொல்லியை ஹெக்டருக்கு 1000 கிராம் என்ற அளவில் 10 நாட்களுக்கு ஒருமுறை நோயின் தீவிரத்தை பொறுத்து இலை மீது தெளிக்க வேண்டும். அதேபோல சாம்பல் நோய் உண்டாக்கும் பூஞ்சானம் வெண்மை அல்லது சாம்பல் நிற மாவு போன்ற படிவங்களை இலை, இலைக்காம்பு, தண்டு போன்ற பகுதிகளில் தாக்குகின்றது. நாளடைவில் இப்படிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பழுப்பு அல்லது கருமை நிறமாக மாறிவிடும். பாதிக்கப்பட்ட செடியின் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த கந்தகத்தூள் 25 கிலோ அல்லது நனையும் கந்தகம் ஹெக்டருக்கு 25 கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். கரி அழுகல் நோய் தாக்கப்பட்ட பயிர்கள் ஒரு வயலில் திட்டு திட்டாகவோ அல்லது ஒரு பகுதி முழுமையாகவோ காணப்படும். நோயுற்ற செடியின் இலைகள் மஞ்சளாகி வாடி காய்ந்து விடுகின்றது. நோய் தீவிரமாக தாக்கப்பட்ட செடிகளில் ஆணி வேரை தவிர மற்ற வேர்கள் யாவும் அழுகிவிடுகின்றன. வேர்பட்டைகள் உரிந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட செடியை மெதுவாக இழுத்தாலும் எளிதாக கையோடு வந்துவிடும். பாதிக்கப்பட்ட செடிகள் 7 முதல் 10 நாட்களுக்குள் முழுமையாக வாடி இறந்துவிடும். மேலும் வேர் பகுதியில் கருமை நிற பூஞ்சான இழை முடிச்சுகள் தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு 1 கிராம் என்ற அளவில் வேர் பகுதி நனையுமாறு ஊற்ற வேண்டும். மேலும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு 2.5 கிலோகிராமுடன் 50 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து விதைத்த 30 நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும்.
சூரியகாந்தி பயிரில் தலை அழுகல் நோய் பூப்பதற்கு முன் தலைப்பகுதியில் ஏற்படும் காயத்தினால் உண்டாகிறது. சூரியகாந்தியின் தலைப்பகுதிக்கு பின் பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இப்புள்ளிகள் பெரியதாகி வெண்மையான பூஞ்சான வித்துக்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு 1000 கிராம் மான்கோசெப் என்ற அளவில் பூ நனையுமாறு தெளிக்க வேண்டும். தேவையெனில் 10 நாட்கள் கழித்து தெளிக்கவும். அடிச்சாம்பல் நோய். இந்நோய் தாக்கப்பட்டால் இலையின் மேல் பகுதி வெளிர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இலைகளின் அடிப்பாகத்தில் வெண்மையான பூஞ்சான வளர்ச்சி தோன்றும். நாளடைவில் செடிகள் குட்டையாகி இலைகள் கருகி காய்ந்துவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த ஆழமான கோடை உழவு, பயிர் சுழற்சி, நோயற்ற விதையை தேர்ந்தெடுத்தல், நோயுற்ற பயிர்களை அழித்தல் மற்றும் 1 கிலோ விதைக்கு 6 கிராம் மெட்டாலாக்சில் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல் வேண்டும். மேலும் ஹெக்டருக்கு மான்கோசெப் 1 கிலோ என்ற அளவில் தெளித்தல் வேண்டும். துரு நோய் தாக்கப்பட்டால் இலைகளின் மேல் சற்றே உயர்ந்த சொறி சொறியான பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். நோயின் தாக்கம் அதிகரித்தால் இலையின் திசு வாடியும் மற்றும் இறந்தும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு மான்கோசெப் 1000 கிராம் அல்லது கரையும் கந்தகம் 2.5 கிலோ என்ற அளவில் 10 நாட்களுக்கு ஒருமுறை தெளித்தல் வேண்டும். சூரியகாந்தி பயிரில் கருகல் நச்சுயிரி நோய் தாக்கப்பட்டால் செடிகள் குட்டையாகவும் இலைகளில் வளைய புள்ளிகள் தோன்றியும் தாக்கப்பட்ட குருத்துக்கள் கருகியும் புதிதாக வரும் இலைகள் சிறுத்தும் உருமாறியும் காணப்படும். எண்ணற்ற வளைய புள்ளிகள் காணப்படும். இலையின் மேற்புறம் வெளிரிய பச்சை நிறத்துடன் காணப்படும். தேமல் அறிகுறிகள், வெளிர்பச்சை நிறத்தோற்றம், திருகிய வடிவுடன் காணப்படும் இலைகள் ஆகியன தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு 2 கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் இமிடாகுளோபிரிட் 17.8% மருந்தினை ஹெக்டருக்கு 100 மில்லி என்ற அளவில் 30 மற்றும் 45வது நாட்களில் இலை மீது தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகள் என்னென்ன? கோடையில் உழவு செய்தல், நோய்களை தாங்கி வளரக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுத்தல், விதைப்பிலிருந்து 30 நாட்களுக்குள் நோயினால் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், மண்ணின் மேல் உள்ள கழிவுகளை ஆழமாக உழுது கம்பு மற்றும் சோளத்தை மாற்று பயிர் செய்தல். இந்த பயிர்களில் நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் 2 கிராம் அல்லது திரம் 4 கிராம் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி 4 கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் 10 கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்தல். மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு 2.5 கிலோவுடன் 50 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது 500 கிலோ ஆமணக்கு அல்லது வேப்பம் புண்ணாக்குடன் கலந்து விதைத்த 30 நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். நோய்களின் தாக்கம் அறிந்து தேவைக்கேற்ப பூஞ்சானக்கொல்லி மருந்துகளை தெளித்தல். கரியழுகல் நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு 1 கிராம் என்ற அளவில் தெளித்தல்.
கருகல் நச்சுயிரி நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு 2 கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல். இந்த மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சூரியகாந்தி பயிரில் விவசாயிகள் நிறைந்த மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.